சூப்பர், அருமையான மாடு. முடிஞ்ச புடிச்சு பாரு. மாடுபிடி வீரர் முடிஞ்ச புடிச்சு பாரு. மாடா மாடுபிடி வீரர் பாத்திரலாம். சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. சீத்தப்பட்டி வெள்ளை. முடிஞ்சா தொட்டு பாரு. புடிச்சு பாருங்க தம்பி, எங்கேயும் புடிபடாத கால தம்பி. முடிஞ்சா புடிச்சு பாருங்க தம்பி, முடிஞ்சா புடிச்சு பாருங்க தம்பி. வீரரா காளையா? ஆஹா, அழகுடா, விட்டுறாத, நல்லா புடி. மாடா மாடு புடி வீரரா? ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். அருமையான மாடு, அருமையான மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து ஆதரப்படி நாகராசர் இந்த மாதிரி கலெக்டர் ஆபீஸ் செந்தில் மாடுப்பா. கலெக்டர் ஆபீஸ் செந்தில் மாடு. அருமையான மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று இந்த மாட்டை பாராட்டி முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பிரைஸ். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. அழகுடா, அருமையான மாடு. இந்த மாட்டை பாராட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் நலியப்பட்டி தொழிலதிபர் ராஜாவால சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான மாடு. ஆஹா, தெரிக்க விடுது.
கலெக்ஷன் பாயிண்ட் மாடு வருதுங்க.
சூப்பர், அழகுடா. அடே அப்பா, அருமையான மாடு, தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவ்வளவு சிறப்பு பரிசு 1000. ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் சிவாவளம் சிறப்பு பரிசு. ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முக. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. இப்ப புடிச்சு பாரு, இப்ப புடிச்சு பாரு, இப்ப புடிச்சு பாரு. அருமையான மாடு. முடிஞ்ச புடிச்சு பாரு. மாட மாடு பிடி வீரன் பார்த்தலாம்.
தேவையில்லாம இதுக்கு உள்ள
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. 10,000 பணம் வாங்கி முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. மாடா வீரர் பார்த்தலாம். அருமையான வீரர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தலைவர் நாகராஜ்
நவல்பட்டு மாடா பாரதி மாடுப்பா.
சார் கொஞ்சம் பேச பாடுங்க.
ராம மாடு தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும். மாடா மாடு பிடி வீரர். அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு, அருமையான மாடு. முடிஞ்ச பிடிச்சு பாரு. அழகுடா, அற்புதம்டா. மிராசுக்கு வந்த மாடு, அருமையான மாடு. இந்த மாடை பாராட்டி முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. ARS Muthusamy மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. இந்த மாட்டை பாராட்டி முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கி போயிருங்க, ரொக்க பரிசு. என்ன போடியா போடுது முத்துசாமி மாடு. வாங்கிக்க, அந்த வெள்ளிக்காசு ஒண்ணு வாங்கிக்க, அங்கே போய் வாங்கிக்க. ஒண்ணுமே நீங்க தானா விரட்டுதா தம்பி, பாதுகாப்பு தம்பி. நீங்க முத்துசாமிக்கு தூக்கமே வராது. மலையாண்டி பூசாரிக்கு இந்த மாடு அரசகுடிப்பட்டி பூசாரி முருகேசன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது தம்பி. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வாடா வாடா வாடா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடிச்சு பாரு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இங்க வந்து பிரைஸ் வாங்கிட்டு.